அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பை கொடுப்பவள், அக்கறையை காட்டுபவள், பிரச்சனைகளை சமாளிப்பவள், பாசத்திற்கு உயிரை கொடுப்பவள், அன்பில் வாழுபவள், அன்பை மட்டும் மட்டும் கொடுப்பவள், தன்னம்பிக்கையோடு வாழுபவள், பிள்ளைகளுக்காக வாழுபவள், அவள் கொடுப்பவள் அம்மா. அன்பை உணர்ந்து ஆயிரம் வார்த்தைகள் தேவையில்லை. அரவணைக்கவும் ஆதரிக்கவும் நான் இருக்கிறேன் என்கிற நம்பிக்கை ஒன்று போதும். வெறுப்பும் போட்டியும் என இல்லாமல் விட்டு கொடுத்து தட்டி கொடுத்தும் வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கை மிக அழகாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். உலகத்தின் குறைகளையெல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகளை மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர்தான் சுயநலம். சிலருக்கு வேஷம் போடும்போது உறவுகள் பல தேடி வருவதினால் பாசமான பழைய உறவுகள் மறந்தே போய்விடுகிறது. பிடித்தவர்களோடு மட்டும் வாழ்வது அல்ல சந்தோஷம். பிடித்தவர்களோடு பிடித்த மாதிரி வாழ்வது தான் சந்தோஷம். தன் விருப்பத்தை தியாகம் செய்து தன் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் உறவை மட்டும் என்றும் இழந்துவிடக் கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும்.